Hi friends, welcome back to my Kaviram YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தங்கச்சிக்கு குழந்தை பிறந்து ஐம்பத்தஞ்சு நாள் ஆகுது இன்னையோட. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவள் வீட்டில் கொண்டு விட்டுட்டு வர்றதுக்காக தான் கிளம்பியாச்சு. நான், குழந்தைங்க, அம்மா, சித்தி, சித்தப்பா, பெரியம்மா எல்லாருமே கிளம்பியிருந்தோம். பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் இந்த மாதிரி கவுன் ட்ரெஸ் போட்டிருக்கோம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அவள் வீட்டுக்கு போகிறதுனால அவளுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அரிசி பெட்டி, தொட்டில் கயிறு, கம்பு, அப்புறமா பார்த்திங்கன்னா தொட்டில் வேஸ்ட்டு எல்லாமே வாங்கியிருந்தோம். வாங்கி கொண்டு கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா அங்கே போய் தொட்டில் கட்டி பாப்பாவை தொட்டில்லையும் தூங்க வச்சாச்சு. தூங்க வச்சதுக்கு அப்புறமா அவள் சாப்பிட்றதுக்காக கடையில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தா. பரோட்டா தான் வாங்கியிருந்தா, வேறு எதுவும் வாங்கலை. ஏன்னா நாங்கள் போனதே நாங்கள் லேட்டாக தான் போயிருந்தோம். அதனால் போய் சமைச்சு சாப்பிடவும் முடியாது, அங்கே சமைச்சு வைக்கிறதுக்கு ஆளும் கிடையாது. அதனால் அவள் கடையிலே வாங்கி கொடுத்துட்டா. அதை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு ரிட்டன் ஆயாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா காலையில் நே வேர்க்கடலை வந்திருந்தது, அதை வாங்கி வச்சுருந்தேன். வேர்க்கடலையோட ரேட் பார்த்திங்கன்னா போன வருஷம் மூணு பக்கா நூறுரூபா அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மூணு பக்கா நூற்றி இருபது ரூபாய் ஆயிடுச்சு. எல்லா விலைவாசியும் கூடுற மாதிரி நிலக்கடலையோட விலையும் கூடிருச்சு. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நிலக்கடலையை விட அதில் மண் தான் அதிகமாக இருந்தது. இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நம்ம ஏமாறவங்க ஏமாந்துட்டு இருந்தாங்கன்னா ஏமாத்துறவங்க நம்மளை ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க கொண்டு வர்ற பக்காவுமே பார்த்திங்கன்னா அது பக்கா கிடையாது, நாளி தான். அப்படி இருந்துமே நம்ம எதுவுமே கேட்க முடியாது. குழந்தைங்க விரும்பி வேணும்னு கேட்கும்போது நம்ம அதை வாங்கி கொடுத்து தான் ஆகணும். நிலக்கடலை மட்டும் அவிச்சு வச்சோம்னா அன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு வீட்டில் வேறு எதுவுமே வேண்டாம். அன்றைக்கி ஃபுல்லாக அந்த நிலக்கடலையவே விளையாடும் போதெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே விளையாண்டுட்ருப்பாங்க. அது குழந்தைங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். அதனாலேயே நான் வாங்கி வச்சுருவேன் வந்தாக்கினா. அப்புறமா பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் மூணு தக்காளி நல்லா பழுத்த பழமாக எடுத்து வச்சுருந்தேன். மூணு பல் பூண்டு, ரெண்டு வத்தல், ஒரு மூணு பல்லாரி எடுத்து அதை கட் பண்ணி எல்லாத்தையும் பச்சையாகவே அரைச்சாச்சு. தண்ணி சேர்க்காம தான் அரைச்சி எடுத்திருந்தேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கணும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, ரெண்டு கரண்டி அளவுக்கு இட்லி மாவை எடுத்து அதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலக்கிட்டு நம்ம அதுக்கப்புறமா சட்னியில் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இட்லி மாவு இருந்ததுனால நான் இட்லி மாவையே சேர்த்துக்கிட்டேன். சட்னி உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வேணும்னு நினச்சிங்கன்னா அதில் நீங்கள் காஷ்மீர் வத்தலோ அல்லது காஷ்மீர் மிளகாய் தூளோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் எதுவுமே சேர்க்கலை. எங்கள் சைடில் கிடைக்கிற வத்தல் வச்சு தான் நான் பண்ணியிருந்தேன். எங்களுக்கு அதுவே ரொம்ப டேஸ்ட்டாகவே தான் தெரியும். கலருக்காக நான் வேறு எதுவும் சேர்க்க மாட்டேன். இப்போது நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நம்ம கொதிக்க விட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு சூப்பராக நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி விளாக் பார்க்கணுன்னு சொன்னீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.